ஹாய் அன்பு சகோதர சகோதரர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். காலை டிஃபனாக இன்று வந்து மசால் தோசை செய்யலாம் என்று எங்கள் வீட்டில் கேட்டாங்க. அதனால் இன்றைக்கி அதை ரெடி பண்ணலான்ட்டு இருக்கேன். இப்போ வந்து மசால் தோசைக்கான கிழங்கு வகைகள் எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒரு நாலு பொரிக்க நாலு உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். நாலு க பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக. ஒரு மூணு பல்லாரி வெங்காயம் அது பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கடுகு, உப்பு, கருவேப்பிலை எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ க இது கிழங்கு தயார் பண்ணிவிட்டு அப்புறமா தோசை சுட்டு மசாலாவை ரெடி பண்ணி வைக்கலாம். மசாலா கிழங்கு பூரி கிழங்கு ரெடி பண்ணி தயார் பண்ணி வைக்கலாம். சரி, ரெடி பண்ணலாமா? இப்போ வந்து ஒரு கடாயை வந்து அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்காங்க. எண்ணெய் காஞ்சிட்டுங்க, கடுகு போடலாம். இப்போ பொடியாக கட் பண்ண வெங்காயம் போட்டு வதக்கலாம். வெங்காயம் இப்போ நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கிட்டுங்க. இப்போ பச்சை மிளகாய் போடலாம். இனி இஞ்சி பூண்டு போடலாங்க. சிறிது காயத்தூள், சிறிது, ஏன்னா உருளைக்கிழங்கு வாய் உள்ள, அதனால் இஞ்சி பூண்டு போட்டாலும் கொஞ்சம் காய்த்தூள் போட்டால் நம்ம வாய்வு வராது நமக்கு. இப்போ வந்து உருளைக்கிழங்கு ஆட் பண்ணுறேன். சிறிது மஞ்சத்தூள், ஒரு சிறிது சிறிது மஞ்சத்தூள், சிறிது தண்ணி இருக்கிறேன் கொஞ்சமாக. இந்த மசாலா வாசம் போகணும்ல, அதுக்காக சிறிது தண்ணி.
இனி உப்பு, அதற்கு தேவையான அளவு உப்பு. உப்பு சிறிது மிளகாத்தூள், வத்தல் பொடி வந்து சிறிது கொஞ்சமாக, நிறையா வேண்டாம், கொஞ்சம் லைட் காரம். ஏன்னா ஏற்கனவே பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கோம். லைட். இப்போ கிழங்கு ரெடி ஆகிட்டுங்க. இனிமேல் தோசை தோசை சுட்டு அதில் வச்சு ஆட் பண்ணி மசால் தோசை ரெடி பண்ணலாம். நல்லா கரெக்டாக பக்குவமாக கரெக்டாக வந்திருக்கு. சுவையான மசால் தோசை ரெடி. எங்கள் வீட்டுக்காருக்கு இந்த தோசை ரொம்ப பிடிக்கும், என் பையனுக்கும். தோசை நல்லா அருமையாக நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குங்க. மசால் தோசை நல்லா அருமையாக இருக்குது. எங்கள் வீட்டுக்காருக்கும் கொடுத்துட்டு நானும் இப்போ சாப்பிட்றேன். நல்லா அருமையாக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது.